அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நூற்று பத்தொன்பதாம் சங்கீதம் இருபத்து ஐந்து முதல் முப்பத்து இரண்டு வசனங்கள் வரை அடங்கியுள்ள நான்காவது பாடல். இராகம் சாருகேசி. தலைப்பு விடுதலையின் அனுபவம். பாவ வாழ்க்கையை அறிக்கையிடுதல், துக்கமடைதல், உணர்த்தப்படுதல், பின்மாற்றத்திலிருந்து திரும்புதல், விடுதலைக்கு பின் உள்ள வாழ்க்கை என பல துணை தலைப்புகளையும் இப்பாடலுக்கு வழங்கலாம். சாதாரண மனிதராகிய நமது வேண்டுதல்களுக்கு பொறுமையாக செவி கொடுப்பது இறைவனின் மிகச்சிறந்த பண்புகளில் ஒன்று. திருமறையின்படி ஓடுகிறவனுக்கு வாழ்வின் மகுடம் உண்டு. அதனை பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு நியமித்திருக்கும் ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடுவோமாக. என் உள்ளமோ மண்ணோடு ஒட்டி இருக்குது, உம் வாக்கின்படி எனக்கு மறு வாழ்வு தந்திடுவீர். என் வழிகளை நான் உமக்கு எடுத்து காட்டினேன், இறைவா செவி கொடுத்து நன்னெறிகளை கற்று தந்திடுவீர். என் உள்ளமோ மண்ணோடு ஒட்டி இருக்குது, உம் வாக்கின்படி எனக்கு மறு வாழ்வு தந்திடுவீர். என் வழிகளை நான் உமக்கு எடுத்து காட்டினேன், இறைவா செவி கொடுத்து நன்னெறிகளை கற்று தந்திடுவீர். உம் வியக்கத்தகு செயல்களை நான் சிந்தனை செய்வேன், உம் வாக்குகளின் வழிகள் காண உணர்த்தி காட்டுவீர். என் சஞ்சலத்தால் எனது உள்ளம் கரைந்து போகுது, உம் வாக்கின்படி என்னை திடப்படுத்தி அருளுவீர். உம் வியக்கத்தகு செயல்களை நான் சிந்தனை செய்வேன், உம் வாக்குகளின் வழிகள் காண உணர்த்தி காட்டுவீர். என் சஞ்சலத்தால் எனது உள்ளம் கரைந்து போகுது, உம் வாக்கின்படி என்னை திடப்படுத்தி அருளுவீர். என் உள்ளமோ மண்ணோடு ஒட்டி கிடக்குது, உம் வாக்கின்படி எனக்கு மறு வாழ்வு தந்திடுவீர்.
என் வழிகளை நான் உமக்கு எடுத்து காட்டினேன். இறைவா, செவி கொடுத்து நன்னெறிகளை கற்று தந்திடுவீர். நான் தெரிந்து கொண்ட உமது வழி உண்மையல்லவோ? என் பொய் வழியை துரிதமாக அகற்றி போடுவீர். உம் நியாயங்களை நிறுத்தியுள்ளேன் கண்கள் முன்பு நான். உம் சட்டங்களை நான் அறிய படித்து தருகிறீர். நான் தெரிந்து கொண்ட உமது வழி உண்மையல்லவோ? என் பொய் வழியை துரிதமாக அகற்றி போடுவீர். உம் நியாயங்களை நிறுத்தியுள்ளேன் கண்கள் முன்பு நான். உம் சட்டங்களை நான் அறிய படித்து தருகிறீர். என் உள்ளமோ மண்ணோடு ஒட்டி கிடக்குது. உம் வாக்கின்படி எனக்கு மறு வாழ்வு தந்திடுவீர். என் வழிகளை நான் உமக்கு எடுத்து காட்டினேன். இறைவா, செவி கொடுத்து நன்னெறிகளை கற்று தந்திடுவீர். உம் வழிகளில் நான் உறுதியுடன் பற்றுதல் கொண்டேன். நான் வெட்கமதை அடைந்திடாமல் நடத்தி செல்லுவீர். உம் கட்டளைகள் விதிக்கும் பாதை விரைந்து செல்லுவேன். என் உள்ளமதின் சிந்தைகளை விரிவுபடுத்துவீர். உம் வழிகளில் நான் உறுதியுடன் பற்றுதல் கொண்டேன். நான் வெட்கமதை அடைந்திடாமல் நடத்தி செல்லுவீர். உம் கட்டளைகள் விதிக்கும் பாதை விரைந்து செல்லுவேன். என் உள்ளமதின் சிந்தைகளை விரிவுபடுத்துவீர். என் உள்ளமோ மண்ணோடு ஒட்டி கிடக்குது. உம் வாக்கின்படி எனக்கு மறு வாழ்வு தந்திடுவீர். என் வழிகளை நான் உமக்கு எடுத்து காட்டினேன். இறைவா, செவி கொடுத்து நன்னெறிகளை கற்று தந்திடுவீர். என் உள்ளமோ மண்ணோடு ஒட்டி கிடக்குது. உம் வாக்கின்படி எனக்கு மறு வாழ்வு தந்திடுவீர். என் வழிகளை நான் உமக்கு எடுத்து காட்டினேன். இறைவா, செவி கொடுத்து நன்னெறிகளை கற்று தருகிறீர்.